இன்றைய நாள் ஒரு புண்ணிய திருநாள், நல்ல நாள், சிறந்த பொன்னாள். கந்தன் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று பழமொழி. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டுவிடு, சந்ததமும் செல்வமெல்லாம் கூடி வருமே, உன் சந்ததிகள் அத்தனையும் கூட வருமே என்று புலவர் பாடினார்கள். கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டுவிடு. நமக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னாக்க யாருன்னு சொன்னா அது கந்தன். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போல. அரண் அரி அயன் மூவரும் வணங்கிய ஒரே கடவுள் முருகன். சிவனார் மனம் குளிர இரு காதிலும் இசை உபதேச மந்திரம் தந்த சத்குருநாதன் நம்முடைய குகன் கார்த்திகேயன் சுப்பிரமணியன். அருணகிரி சுவாமிகள் மிக அழகாக சொல்லுகிறார், வெயிலுக்கு இங்கு உதவாத இந்த உடம்பு வெற்று நிழல் போல கையில் பொருளும் காணாது உன் கடைவழிக்கே என்று சொன்னார். பட்டினத்து சுவாமிகள் மிக அழகாக சொன்னார், காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழினார். அருணகிரி சொன்னார், இந்த உடம்பு மட்டுமல்ல உனக்கு எதுவுமே கூட வராதப்பா என்று சொன்னார். அப்ப என்ன செய்யணும்னார், நொய்யில் பிளவேனும் பகர்மின்கள். நொய்யரிசி குருணை அரிசியிலையாவது பாதியை உடைச்சு தர்மம் பண்ணு அப்படின்னு சொன்னவர் அருணகிரி சுவாமி. கையில் கையில் வடிவேலவனை கருதாத பொய்யிலிகாள் நொய்யில் பிளவேனும் பகர்மின்கள். உங்களுக்கு இங்கு வெயிற்கு உதவா வெற்று நிழல் உடம்பு போல. நம்முடைய உடம்பு தான் நல்ல பருத்த உடம்பு, நூறு கிலோ இருக்குது, நல்ல உயரம், வாட்ட சாட்டமான உடம்பு. ஆனா வெயில் அடிக்கும் போது ஒரு மரத்திற்கு கீழே தான் போய் நிற்கிறமே தவிர நம்ம உடம்பு வெயில்ல போய் நம்ம நிற்க முடியுமா? இல்லை மற்றவன் யாராவது நிற்க முடியுமா? ஐயா உன் நிழலில் கொஞ்ச நேரம் நிற்கிற அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. இதை சொல்லுகிறார் அருணகிரி சுவாமிகள். முருகனை போல ஒரு கருணையான தெய்வம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அவனை விட வேற யார்?
அதனாலதான் கருணையே வடிவமான கந்தன், அவன் குகன், அவன் கடம்பன், வெற்றி புனையும் வேலாயுதன். முருகனை யாரு வேண்டுமானாலும் வழிபடலாம், எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம். அவனை இப்படித்தான் வழிபடணும்னு சட்டம் கிடையாது. சிவனுக்கு உண்டு, அவன் மகனுக்கு கிடையாது. முருகனே வேல், வேலே முருகன். அப்படி எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி ஆறு பகைகளை வென்று ஆறு திருமுருகம் ஆறு திருமுருகம் கொண்டு ஆறு பதிகண்டு நமக்கெல்லாம் ஆறுதல் தரக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் முருகன். ஆறுதலை தரும் என்னாலும் ஏறுதலை. உங்க வாழ்க்கையில வெற்றி முகம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய ஒரே முகம் ஆறுமுகம். ஆறுமுகத்தை வழிபட்டால் ஆறுதல் தேடி வரும், தேறுதல் உங்களை நாடி வரும். முருகா என்று ஒரு தரம் சொன்னால் இருமுறை அருளக்கூடிய ஒரே கடவுள் நம்முடைய முருகன். அதைத்தான் நம்முடைய அருணகிரி சுவாமிகள் மிக அழகாக சொல்லுகிறார். விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழி. அதன மெய்மை குன்றா மொழி. பேசுகிற வார்த்தையில சில சமயம் நல்லா பேசுவோம், சில சமயம் கோபமா பேசுவோம், சில சமயம் வெறுப்பா பேசுவோம், சில சமயம் அன்பா பேசுவோம், சில சமயம் அதிகாரமா பேசுவோம், சில சமயம் வழிஞ்சி பேசுவோம், சில சமயம் பயந்து பேசுவோம், சில சமயம் நடுங்கி பேசுவோம், சில சமயம் என்ன பேசுறதுன்னு தெரியாம நிற்போம். பேச்சிலேயே இவ்வளவு விதம் இருக்கிறதே. ஆனால் இதற்கெல்லாம் ஒரே ஒரு மொழி, பேசா மொழி, மொய்மை குன்றா மொழி. அதென்ன மெய்மை குன்றா மொழின்னா, பேச்சில பேசுகிற பேச்சில சூடு குறையாத பொய்யில்லாமல் பேசுவது சொல்றார். விழிக்கு துணை திருமண் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழியினர். அப்ப பேச்சுல பொய் வரும். அப்ப நீ பேசுகிற பேச்சுல மெய்மை குன்றாது இருக்கணும். இப்ப மெய்மைனா என்ன? உண்மை. இந்த உண்மை குன்றாம இருக்கணும்னா நம்ம எப்படியாவது வாழ்க்கையில இன்னைக்கு யாராக இருந்தாலும் கூட வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல பொய் சொல்லியிருப்போம். நான் பொய்யே சொன்னதில்லைன்னு சொன்னவர்கள் யாரும் கிடையாது ஹரிச்சந்திரனை தவிர. ஆனால் வள்ளுவர் சொல்லுகிறார், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்க்கும் நன்மை பயக்கும் எனின். பொய் சொல்லு, ஆனா அதனால் பிறருக்கு நன்மை தருமாயின் பொய் சொல்லு.
இன்னைக்கு நன்மை தர மாதிரி யாரும் பொய் சொல்றது இல்லை. தனக்கு நன்மை தர மாதிரி எதா வந்ததுன்னா அதற்கு தகுந்தார் மாதிரி பொய் சொல்லி தப்பிப்பதுதான் இன்றைய கலிகாலம். என்ன கலிகாலம் அப்படித்தான் இருக்கும். இதுல மனைவி இடத்திலே, கணவனிடத்திலே, பிள்ளைகளிடத்திலே போய் உண்மையை எதிர்பார்க்கிறதுங்கிறது வீணான செயல். அதை சொல்லுகிறார், மெய்மை குன்றா மொழிக்கு துணை ஒரே ஒரு நாமம் என்று சொன்னார், முருகா என்று சொன்னார். முருகா என்னும் நாமங்கள்ங்கிறார். அது என்னய்யா ஒரு வரிதானே முருகான்னு, அதனால முருகான்னு நாமங்கள்னா, முருகா என்று சொன்னால் ஆயிரம் நாமங்களை சொன்ன புண்ணியம். அருணகிரி சுவாமிகள் முருகனுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உண்டு. அதிலே மூன்று பெயர்களை தேர்ந்தெடுத்து சொல்லுகிறார். முருகன் குகனன் முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே. மூன்று நாமங்களை சொல்லுகிறார் எம்பெருமான் அருணகிரி. முருகன், குமரன், குகன். நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பேர் வைக்கணும். முருகன், குமரன், குகன். அதுல முதல் நாமம் எது? முருகு. மூ என்று சொன்னால் விஷ்ணுவை குறிக்கும், ரூ என்று சொன்னால் ருத்ரனை குறிக்கும், கா என்கிற வார்த்தை பிரம்மனை குறிக்கும். மூன்று தேவர்கள், முப்பத்து முக்கோடி, மூன்று மும்மூர்த்திகள், முப்பத்து முக்கோடி தேவர்களை எல்லாம் அடக்கிய அந்த மொழிதான் முருகு என்ற வார்த்தை. அதனால சொல்லுகிறார் முருகா என்னும் நாமங்கள்னு பன்மை தொகையில சொல்றார். ஒரு பேர் தானே. இப்போ யாராவது ஒருத்தர் வந்தார், அவர் பேர் பழனிசாமி அல்லது கந்தசாமின்னு பேர். கந்தசுவாமி வந்தார்கள் அப்படின்னா யாரை சொல்லுவாங்க? மதிப்பா. கந்தசுவாமிகள் பல பேர் வந்தார்கள்னா எத்தனை கந்தசுவாமி வந்தான்னு தெரியாது. ஒரு கந்தசுவாமி தான் வந்தார். ஆனா அருணகிரி சுவாமிகள் சொல்லுகிறார் முருகா என்னும் நாமங்கள். இப்ப முருகான் நாமங்கள்னா நீங்க எந்த நாமத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முருகா என்று ஒரு தரம் சொன்னால் போதும். நீங்கள் படித்தவராக இருந்தாலும் எழுத்தறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் முருகனுடைய நாமத்தை முருகு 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 என்று உருகு, முருகு என்று உருகு. நாங்க அதுக்கெல்லாம் உருகிறது இல்லை. நல்ல சாப்பாட்டுல ஊறுகாய் இல்லைன்னா அப்படி தொட்டு நக்கி அப்படி சொர சொரன்னு ஏறினா அதுல ஒரு தண்ணி வரணும், அப்பதான் உருகுவோம். ஊறுகான்னு வாயில வருது, முருகான்னு வரலையேப்பா.
ஊர்கான்னு வாயில வருது, முருகான்னு வாயில வருதா? இல்ல. ஆனால் இந்த முருகனை விட ஒரு மந்திரம், உயர்ந்த மந்திரம் ஒண்ணு உண்டு. அதுதான் சர என்று சொன்னால் தர்பேன்னு அர்த்தம். சர அப்படின்னா தர்பை, வனம்னா பொய்கை, நல்ல குளிர்ந்த பொத்தாமரை குளம். அதிலே உதித்தவன் தான் சரஹன சரவணன் சரவண பவன் சதுரொளி பவன் திரிபுர பவன் திகழொளி பவன் பரிபுர பவன் பவம் ஒழிபவன் என்றெல்லாம் நம்முடைய தேவராய சுவாமிகள், பாலதேவராய சுவாமிகள் மிக அழகாக இந்த சென்னிமலையிலே பாடினார். சமரா புரிவாள் சண்முகத்தரசே, தாரகனை வீழ்த்திய எல்லாம் வல்ல கந்தன் சிவபெருமானிடத்திலே காசிப முனிவரிடத்திலே வரம் பெற்றவர்கள் இந்த அசுரர்கள், அவர்களிடத்திலே பிறந்தவர்கள் இந்த அசுரர்கள். சிவபெருமானை நோக்கி தவம் செய்தான் சூரபதுமன். சுவாமி கேட்டார், சிவபெருமான் உனக்கு என்ன வர வேண்டும் சூரபதுமா சொல்லு. சுவாமி, எனக்கு மூவேர் உலகத்திலும் அழிவு வராது இருக்கணும். நான் என்னைக்கு சாகரேன்னு நினைக்கிறேனோ அன்னைக்கு நான் சாகணும். எந்த ஆயுதத்தாலும் எந்த சூழ்ச்சியினாலும் எனக்கு மரணமே சம்பவிக்க கூடாது. எனக்கு மட்டுமல்ல, என் சகோதரனுக்கும் வரக்கூடாது. சுவாமி சிரிச்சார். மரணமில்லாமல் வாழ்பவன் நான் ஒருவன், என் பிள்ளை முருகன். முருகன் பிறவான் இரவான். நாயன்மார்கள்ல ஞான சம்பந்தர், நம்முடைய நாவுக்கரசர், சுந்தரர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் யாரும் இந்த பூமியில இறந்து போகல. இதுதான் ஒரு பெரிய சிறப்பு. அருணகிரி சுவாமிகள் முதற்கொண்டு, பட்டினத்தார் முதற்கொண்டு, தாயுமானவ சுவாமி முதற்கொண்டு யாருமே தன்னுடைய உடம்பை இங்கே விட்டுவிடவில்லை. அப்படியே இறைவனோடு ஜோதியாக இரண்டர கலந்தார்கள், கற்பூர மாதிரி கலந்தார்கள். கற்பூரம் எப்படி கட்டியாக ஏற்றுகிற பொழுது ஜோதி பிரகாசமாக தெரிந்து, பிறகு இறைவனிடத்திலே காட்டுகிற பொழுது அது தன்னகத்தே மறைந்து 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 ஒளியாக பிரகாசம் விடுகிறதோ, அதுபோல ஞானசம்பந்த பெருமான் அவர் இறக்கவே கிடையாது. நாவுக்கரசருடைய உடம்பு எங்கேயாவது இருந்ததா? இல்ல. சுந்தரர் உடம்போடவே கைலாயம் சென்றார். மணிவாசகர் அம்பலவாணன் திருவடியிலே இரண்டர கலந்தார். அப்பேற்பட்ட அருணகிரி சுவாமிகளை முருகன் கிளியாக மாற்றி தன் கையிலே வைத்துக் கொண்டார். பழனி ஆண்டவன் கிளியாக இருந்து சொன்ன பதிகம்தான் கந்தர் அனுபூதி அப்படின்னு ஒரு அற்புதமான மந்திரம் நம்முடைய ஓதுவா மூர்த்திகள் இசையோடு பாடினார். நீங்க எல்லாரும் தினந்தோறும் பாட வேண்டிய பதிகம் அது.
ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனு நீ அலையோ எல்லா மறையன்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே வலைபட்ட கைமாதொடு மக்களனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ கிளைபட்டெழு சோர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறும்
மொழிந்து மொழிந்திடனே.
அகமாடை மடந்தயரல்தயரும் சகமாயுள் நின்று தயங்குவதே தினியான மனோசிலை மீதுணதாய்
அணியாரவிந்தமரும் பமதோ
பணியாயனவல்லி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே கெடுவாய் மனநே கரிகேல் கரவாதிடுவாய் வடிவே இறைத்தால் நினைவாய் சுடுவாய் நெடுவே தன்னை தோள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. உருவாய் அருவாய் முளதாய் இளதாய்
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய்
மலராய் இளதாய்
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய்
உயிராய் கதியாய் விதியாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குகனே.